ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து வருவோம். தொடக்க நூலின் புத்தகம் ஆதியாகமத்தின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை சொல்கிறது, வேண்டிக் கொண்டான். ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். எதை வேண்டிக் கொண்டான்? எப்படி வேண்டிக் கொண்டான்? எனக்காக என்னை என் மனைவி என்னை ஆசீர்வதியும் என்று அல்ல, தன் மனைவியை தூக்கி கொண்டு போன அபிமெலேக்குக்காக ஜெபிக்கிறார். தனக்கு ஒரு சொந்த குழந்தை இல்லை, தனக்கு ஒரு காரியம் இப்படி இருக்கிறது, ஆனால் தன்னை விட தன்னை விட தனக்கு விரோதமாய் எழும்பின மனிதனுக்காய் தேவனை நோக்கி பிரார்த்தித்தானாம். எத்தனை நல்ல இருதயம் பாருங்கள், எத்தனை பாக்கியம் பாருங்கள். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அப்படியே செய்தாராம். என் வேதம் சொல்கிறது, அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரர்களையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படியான அனுக்கிரகம் செய்தார். அப்படியானால் இவன் நிமித்தம் அவர்கள் கர்ப்பங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. இவன் செய்த அபிமெலேக்கு செய்த தீங்கு நிமித்தம் அவன் கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கிறது. தேவ மனிதனுக்கு விரோதமாய் எழும்பினபடினாலே கர்த்தர் அடைத்தார், சுகவீனமாக்கினார். ஆனால் ஒரு நாள் வந்தது, ஒரு நாள் வந்தது, ஆபிரகாமை சந்திக்கும் வரும்படியாய் வந்தபோது, ஏன் இப்படியெல்லாம் செய்தீங்க, ஒரு நாள் எனக்கு எப்படியெல்லாம் செய்தீங்க தெரியுமா அப்படின்னு கேட்கல. நீங்களும் நானும் அப்படி கேட்டிருப்போம். ஆனால் ஆபிரகாம் என்ன செய்தாரா? ஆண்டவரை நோக்கி, தேவனை நோக்கி, ஆண்டவரே என் அன்பு ராஜாவுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதியும், உன் பலுகி பெருக பண்ணும் என்று சொல்லி ஜெபித்தாரா. வேதம் சொல்கிறது, கர்த்தர் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். அடுத்த அதிகாரத்திலே கர்த்தர் வந்து இவனை ஆசீர்வதிக்கிறார். சாராள் கர்ப்பமாகி என்று வேதம் சொல்கிறது. சாராளை கர்த்தர் கடாட்சித்தார் என்று வேதம் சொல்கிறது. பாடுகள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, பாரங்கள் மத்தியிலே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தம்பி, மற்றவங்களுக்காக ஜெபம் பண்றியா? எப்போ ஆண்டவர்கிட்ட போனாலும் எனக்கு அதை தாரும், என் குடும்பத்துக்கு இதை தாரும், எங்கள் அப்பாவுக்கு தாரும், எங்கள் அம்மாவுக்கு தாரும், என் மனைவிக்கு தாரும், என் பிள்ளைகளுக்கு தாரும் என்று சொல்லி தாரும் தாரும் என்று கேட்கிறோமே. தேசத்திற்காய், தேவ ஜனங்களுக்காய், அழிந்து போகிற தேவ ஜனங்களுக்காய் திறப்பில் நின்று ஜெபித்திருக்கின்றீர்களா? பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கும், பக்கத்து வீட்டில் திருமணமாகாத ஒரு அருமையான வாலிப மகள் இருந்திருப்பாள். அவர்களுக்காக ஜெபிக்க மாட்டோம். இங்கிருந்து ஜெபம் பண்ணுவோம். எங்கிருந்து? பக்கத்தில் இங்கிருந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இலங்கை இரட்சியும், இந்தோனேசியாவை இரட்சியும், கண்ணுக்கு காண்கின்ற உங்க முன்னாடி நிற்கிற ஒரு குடும்பத்தை தத்தெடுத்து ஜெபித்து பாருங்கள். எங்களுடைய ஜெபக்குழுவிலே ஒவ்வொரு வருடமும் கற்பத்தின் கனிக்காய் ஒரு நாள் ஒதுக்கி அதற்காய் ஜனவரி முதல் தேதியிலே நாங்கள் ஜெபிப்போம். அந்த நாளிலே எப்படி இருபத்தோரு நாட்கள் டிசம்பர் மாதம் உபவாசம் இருந்து அவர்கள் பெயர்களை வாங்கி ஜெபித்து அந்த நாட்களை வர சொல்லி விசேஷமாய் ஜெபித்து அனுப்புவோம். ஒவ்வொரு குடும்பத்திற்கென்று ஒவ்வொரு நபர்களையும் தத்தெடுக்க வைத்து அவர்களை ஜெபிக்க வைப்போம். கடந்த வருடத்தில் ஒரு அருமையான மகள் வந்திருந்தாள், கண்ணீரோடு வந்திருந்தாள். ஏழு வருடம் குழந்தை இல்லை, கண்ணீரோடு வந்தாள். அப்பொழுது எங்கள் ஜெபக்குழுவில் இருக்கிற அருமையான மகள் மேக்ஸி என்ற ஒரு சகோதரிடத்திலே அவர்களை உங்கள் பிள்ளையாய் எடுத்து நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொன்னோம். அவர்கள் பாரத்தோடு ஜெபித்தார்கள். அவர்கள் அலைபேசியை தொடர்பு கொண்டு, ஏம்மா ஜெபத்துக்கு வாமா, ஆண்டவர் எனக்கு என்னக்கா செய்தாரு, எனக்கு உண்மையே செய்யலையே, நான் இத்தனை வருஷம் காத்திருக்கிறேன், இப்போ தானே வந்தேன், எனக்கு அற்புதம் செய்யலையேன்னு சொல்லி அழுதாளாம். இவள் அழுது கதறி ஜெபிக்க ஆரம்பித்தாள். நடந்தது என்ன? நடந்தது என்ன? இந்த சகோதரி என் அன்பு மகள் மேக்ஸி வந்து இப்படி சொன்னார்கள், அண்ணே நம்ம ஜெபம் பண்ணோம்ல, ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணல, தத்து பிள்ளைன்னு ஒரு பிள்ளையை கொடுத்தீங்கல்ல, நாங்கள் ஜெபம் பண்ணோம்ல, கர்த்தர் இரண்டு பிள்ளைகளை கொடுத்திருக்கா, ஆண் ஒரு பிள்ளையும் பெண் ஒரு பிள்ளையும் கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இவர்கள் ஜெபித்தது நிமித்தம் அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது, அவர்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டது. பிள்ளைகள் விளையாட்டு துறையிலே நன்றாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்கள். கணவரின் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது. எனக்கு அருமையானவர்களே, ஆபிரகாம் நாட்களில் நடந்த அதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த நாட்களிலும் உங்கள் மேல் வைக்க விரும்புகிறார். Are you ready? ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறீர்களா? நாம் தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஆண்டவரே, என் வாயின் வார்த்தையில் நீ பதில் தாரும் என்று ஜெபியுங்கள். மற்றவர்களுக்காய் கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபியுங்கள். இந்த நாளில் உங்கள் தேவைகளை கர்த்தருடைய ஆவியான பூர்த்தி செய்வாராக. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிரு ஒவ்வொருவருக்குள்ளாய் மற்றவர்களுக்காய் வேண்டிக் கொள்ள, ஜெபிக்க, பிரார்த்தனை செய்ய கிருபைதாரும். அவர்கள் செய்யும் வேலைகளை இவருடைய கரங்களை ஆசீர்வதியும். யோபு தன் நண்பர்களுக்காய் ஜெபித்தா, யோபுடைய சிறையிருப்பை மாற்றினது போல உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வருவதாக அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.